வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்ற நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். நாம் முடியாத பிரார்த்தனையை ஸ்ரீ அன்னையிடம் விட்டு விடுகின்றோம். நம்மால் செய்ய முடியும் என்பதை நாமே செய்து கொள்ளும் இடத்தில் இறைவன் செயல்படுவது நமக்கு தெரிவதில்லை. செயல் தடைப்படும் பொழுதுதான் நமக்கு யோசனை புரிகிறது. ஒரு டம்ளர் காஃபி சாப்பிட இறைவனை அழைப்பதெல்லாம் நாமே சாப்பிடக்கூடாதா என்று மனம் நினைப்பதை மாற்றி அதையும் இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்வது உயர்ந்தது. மனம் செயல்பட விளையும் பொழுது மன உறுதி உற்பத்தியாகின்றது. உலகத்தில் துன்பமே இல்லை என்று மனம் உறுதியாக நிரந்தரமாக ஏற்றுக்கொள்வது நல்லது. அந்த மாதிரி நம்ம மனம் நினைக்கும் பொழுது நிச்சயமாக துன்பம் நெருங்காது. மனம் ஸ்ரீ அன்னையை அறிவால் புரிந்து கொண்டு அழைப்பதால் நம் ஆர்வத்தில் குறை ஏற்படுகின்றது. நம்ம மூச்சு விடுறோம். மூச்சு விடுவது ஆழ்மனம் நடத்துவதைப் போல யோகியின் மனம் ஸ்ரீ அன்னையின் திருவுருவத்தை நிலையாக மனதில் வைத்திருக்க வேண்டும். கட்டுப்பாடு ரொம்பவே உயர்ந்ததுங்க. நம்மக்கிட்ட கோபம் வரக்கூடாது என்று நாம் மனதை கட்டுப்படுத்தினால் நிச்சயமாக கோபம் வராது. நாம் மனதை அடக்கும் பொழுது கோபம் நம்மிடம் இருக்காது. கோபம் சிலவங்களால் கட்டுப்படுத்த முடியாமல் கோபம் வரும். அவங்களே கட்டுப்படுத்தணும்னு கஷ்டப்படுத்தா கூட அவங்கள மீறி அதை வெளி காண்பிப்பார்கள். அந்த மாதிரி சூழ்நிலையில் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் முன்னாடி எனக்கு கோபம் வரக்கூடாது, என் கோபம் அப்படியே அமுங்கி விட வேண்டும், என் கோபம் அப்படியே மறைந்து விட வேண்டும் என்று நம் ஸ்ரீ அன்னையே அந்த கணம் நம்ம நினச்சோம்னா நமக்கு கோபம் வராது. அந்த கோபம் அப்படியே இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். பக்தர்களின் சூழல் சூட்சுமமாக இருப்பதால் சிறு தவறு பெரிய கஷ்டத்தை உடன் தருகிறது. நல்ல காரியமும் அதி தீவிரமாக இருப்பதால் உடல் உடன் பெரும் பலன் தரும். சாதாரண மனிதனுக்கே நல்ல காரியம் தரும் பலனை விட பக்தனுக்கு பெரும் பலன் தரும். பக்தன் சூழ்நிலை சூட்சுமமாக இருப்பதால் சிறு தவறு பெரு நஷ்டத்தை ஏற்படுத்துவது போல நல்ல காரியம் பெரும் பலனை தரும். நல்ல காரியம் செய்ய பொதுவாக தீவிரம் வேண்டும். சூட்சுமமாக சூழ்நிலையில் தீவிரமான நல்ல காரியம் உடனே பலன் தருவதும் அதிக பலனை தருவதும் வழக்கம். சுபாவம் மாறினால் யோகம் சிந்திக்கும். ஸ்ரீ அன்னையிடம் வந்தால் பிராத்தனை பலிக்கும். சமர்ப்பணம் செய்தால் பிராத்தனை பலிக்கும். ஜாதகம் செய்யாததை ஸ்ரீ அன்னை செய்வார்கள். ஜாதகத்தில் இருப்பது உண்மை என்றால் ஸ்ரீ அன்னை மீது நாம் கொள்ளும் நம்பிக்கையினால் அந்த ஜாதகமே பொய்யாகின்றது. ஸ்ரீ அன்னையிடம் வந்த பிறகு ஜாதகத்தில் உள்ள கெட்டது ஒன்றும் பலிக்காது. ஜாதகத்தில் உள்ள நல்லவை மட்டுமே பலிக்கும். ஸ்ரீ அன்னையிடம் வந்த பிறகு ஜாதகத்தை பார்ப்பதை நாம் விட்டு விடுவது சிறந்தது. ஸ்ரீ அன்னையிடம் வந்தால் நம்ம பிராத்தனை எப்படி பலிக்கும்? நாம் எப்பவுமே எந்த செயலை செய்யும்போது நாம் ஸ்ரீ அன்னையின் நினைவுகளுடன் செய்ய வேண்டும். இப்போ நம்மளே தடுக்கி விழுறோம். ஒரு போகிற ஒரு தெருவில் நடந்து போயிட்டுருக்கோம், கல் தடுக்கி விடுற அந்த செகண்ட் மதர் அம்மா அப்படின்றோம். அம்மான்றதுக்கு உள் மனசில் நாம் மதரை நினச்சிட்டு இருக்கலாம். அந்த கணம் பொழுது கூட நாம் மதரை அழைத்தோமானால் நம்முடைய வரும் பெரும் ஆபத்து தடுக்கப்பட்டு விடுகின்றதோ. இதுதான் எந்த சூழ்நிலையிலும் நாம் ஸ்ரீ அன்னையை நினைத்து கொண்டே இருப்போமாக. அப்போ அவங்களோட பாதுகாப்புக்குள்ளே தான் நம்ம இருக்கிறோன்றது அந்த உணர்வு நமக்கு ஏற்படும். எங்காவது வெளியில் போகிறீங்க, அட்ரஸை தேடி நீங்கள் கண்டுபிடிச்சி போகணும். யாருமே உங்களுக்கு உதவலை. அப்போ ஸ்ரீ அன்னை கிட்ட பிராத்தனை செய்யுங்க. நான் வெளியில் தனியாக போகலாமா, உங்களோட தான் போகிறேன், நீங்களும் என்னுடன் வாங்க. நான் போகும் வழி எனக்கு தெளிவுபடுத்தி நான் அலையாமல் அலைச்சல் இல்லாமல் அந்த இடம் போய் சேர வேண்டும் என்று பிரார்த்தித்து அவங்களையும் உங்களுடன் வருவது போல் கற்பனை செய்து கொண்டு நீங்கள் போங்க. போகும் வழியில் மனசில் அவங்களுடன் நீங்கள் பேசிக்கிட்டே போங்க. அதற்குரிய பதிலும் உங்களுக்கு கிடைக்கும். போகும் இடம் எந்தவித சிரமமும் இல்லாமல் அந்த இடத்தை நீங்கள் அடையலாம். சமைக்கும்போது கூட நம்ம சமையல் செய்கிறதோ ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த சமையல் ருசிக்கணும், அது சொதப்பல் இல்லாமல் சமைக்கணும்னா ஸ்ரீ அன்னை கிட்ட முதல்ல பிராத்தனை செய்யுங்க. அம்மா, நான் இன்னைக்கு சமைக்க போகிறேன், நான் நல்லா ஆசையோடு அந்த சமையலில் எனக்கு களைப்பு தெரியாமல் புத்துணர்வோட ருசியோட மனதோட நான் சமைக்கணும். என்னோடய சமையல் யாரும் குறை சொல்லக்கூடாதம்மா. எனக்கு வந்து வேலையின் பளுவை குறைத்து எனக்கு நீங்கள் பக்கபலமாக இருந்து உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஸ்ரீ அன்னை கிட்ட சொல்லிவிட்டு நீங்கள் சமையலை ஆரம்பிச்சிங்கன்னா நிச்சயமாக எந்தவித சொதப்பலும் ஏற்படாது. சமைச்சு முடித்து உணவு உண்ணும் பொழுது, அம்மா இந்த உணவு வந்து உங்களால் தான் எனக்கு கிடைச்சது, அதற்கு என்னுடைய நன்றிம்மா சொல்லி நம்ம அந்த உணவை ஸ்ரீ அன்னைக்கு சமர்ப்பணம் செய்துவிட்டு நம் உணவு உண்ணும் பொழுது அதில் ருசியும் மனமும் இருப்பது மட்டுமில்லை, அந்த உணவு நம்ம கடைசி காலம் வரைக்குமே வந்து அந்த உணவு எப்பவுமே நமக்கு கிடைச்சிட்டு இருக்க ஸ்ரீ அன்னை வழிவகுத்து கொடுப்பாங்க. ஸ்ரீ அன்னையை வழிபடும் நிறைய அன்பர்கள் பிரார்த்தனை செய்யும் பொழுதே அவங்களுக்கு நிறைய நடத்தி கொடுத்துருக்காங்க. சில விஷயங்கள் வந்து தடைப்பட்டு இருக்கும். ஸ்ரீ அன்னையை பிரார்த்தனை செய்தவுடன் பல பிரச்சனைகள் விலகி இருப்பதை ஸ்ரீ அன்னையின் அன்பர்கள் உணர்வார்கள். உண்மையே ஆனாலும் சில பிரச்சனைகள் அப்படி சுலபத்தில் தீருவதில்லை என்பது ஒரு சில பக்தர்களுடைய அனுபவம். அந்த அனுபவத்தில் உள்ள பாதகமான நிலையை பிரார்த்தனையின் மூலமே சாதகமான நிலைக்கு நாம் மாற்றிக்கொள்ளலாம். உண்மைக்கு உட்படுத்தக்கூடியதே ஆத்ம சமர்ப்பணம். ஆத்ம சமர்ப்பணம்ன்றது நம்ம விடாமுயற்சி. கண்டிப்பாக என்னுடைய பிரார்த்தனை என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக நடக்கும். அந்த நம்பிக்கை நம்மக்கிட்ட இருந்து போகக்கூடாது. அந்த நம்பிக்கையோடு தொடர்ந்து நீங்கள் பிரார்த்தனை செய்தால் என்னைக்கோ ஒரு நாள் நடக்கிறத நாளைக்கு கூட நடத்தி கொடுப்பாங்க ஸ்ரீ அன்னை. நம்பிக்கை நிச்சயமாக அந்த பிரார்த்தனை நடக்கிறதுக்கு அந்த நம்பிக்கை தான் நமக்கு. காசோ பணமோ நம்ம கொடுக்க போகிறதில்ல. நம்ம ஸ்ரீ அன்னையை நம்பி முழுமையாக அவங்கக்கிட்ட ஒரு விஷயத்தை ஒப்படைத்து விட்டால் அவங்க பார்த்து நல்லபடியாக முடிச்சு கொடுப்பாங்க என்று நாம் நம்ப வேண்டும். அதுதான் ரொம்பவே முக்கியம். அதுதான் முழு சமர்ப்பணம் சொல்கிறது. அதாவது ஆத்மாத்மா சமர்ப்பணம்ன்றது அதுதான். எனக்கு இப்போ நடக்கலை இந்த விஷயம், ஆனால் நிச்சயமாக நடக்குன்ற நம்பிக்கை எனக்கிட்ட இருக்குது என்று தொடர்ந்து நம்ம பிரார்த்தனை செய்து கொண்டு வந்தால் நிச்சயமாக அது உடனே நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.